கோவை பெரிய கடை வீதி டவுன்ஹால் விக்டோரியா மஹால் முன்பாக உலக போதை எதிர்ப்பு தினத்தை ஒட்டி போதையில்லா கோவை என்ற தலைப்பில் போதை எதிர்ப்பு கையெழுத்து பிரச்சாரம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு கோவை மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மைத்துறை தலைவர் மற்றும் உதவும் கைகள் அறக்கட்டளையின் தலைவர் யு கே உமர் கத்தாப் தலைமை தாங்கினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக மேயர் ரங்கநாயகி, துணை mayor Vetriselvan, doctor Mansoor, Chennai mobile உரிமையாளர் சம்சொல்லி, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி துணைத் தலைவர் அழகு ஜெயபாலன், கவுன்சிலர்கள் காயத்ரி, அகமது கபீர், ஈஸ்வரி, கோவை அத்தர் ஜமாத் தலைமை இமாம் மௌலவி இப்ராஹிம் பாகவி, ஜமாத் உல் உலமா கோவை மாவட்ட தலைவர் மௌலவி அய்யூப் பாகவி, அஷ்ரப் அலி ஹஸ்ரத் லேனா இஷாக் கரும்புக்கடை சாதிக், ஒரு ரூபாயில் ஒரு உயிர் காஜா மொய்தீன், நபிலா கார்த்தி ரஜினி மேலும் முக்கியஸ்தர்கள், காங்கிரஸ் கட்சி உடைய பொறுப்பாளர்கள், உதவும் கைகள் அறக்கட்டளையின் பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்து போதைக்கு எதிரான பதவியில் கையெழுத்து இட்டனர். இந்நிகழ்ச்சியில் உதவும் கைகள் அறக்கட்டளை மற்றும் காங்கிரஸ் கட்சி கோவை மாநகர மாவட்ட சிறுபான்மைத்துறையின் சாகுல் அமீத், ஷகில் அஹ்மத், நசீமுல்லா, லக்கி ரியாஸ், அப்துல் ரஹ்மான், சதாம் ஹுசைன், ஜான்ஷா, சாதிக் சல்மான், சனோஃபர் அனஸ், ஃபாரூக், மைதீன் அண்ணன், அசாருதீன் ஷிஃபான், டாக்டர் டேனியல் நியாத், அப்சல் நொஃபல், அனீஸ் சாயின், இம்ரான், ஃபைசல் காதர், நிசார், ரசாக், மைதீன், ஃபைரோஸ், இலியாஸ், அபு சன்ஃபர், அபுல் ஹசன், ஃபாரூக், ரியாஸ், சுஜித் கான், நயாஸ், சமில் அத்தர், தல்ஹா ஆகியோர் ஒருங்கிணைத்தனர்.
இன்று உலக போதை ஒழிப்பு தினமான இன்று போதை இல்லா கோவையை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் கோவை மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மைத்துறை சார்பாகவும் கோவை உதவும் கைகள் அறக்கட்டளையின் சார்பாகவும் இன்று டவுன்ஹால் இந்த பகுதியில் போதை ஒழிப்பு கையெழுத்து பிரச்சாரம் நடத்துவென தீர்மானிக்கப்பட்டு அந்த கையெழுத்து பிரச்சாரத்தை மாண்புமிகு மேயர் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார்கள். துணை மேயர் அவர்களும் மற்றும் கவுன்சிலர்களும் சென்னை மொபைல் உரிமையாளர் அவர்களும் அனைவரும் சேர்ந்து இந்த கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்துள்ளோம். போதை என்பது இன்று கோவை முழுவதும் தமிழகம் முழுவதுமாக சிறார்களிடத்திலே மிகப்பெரிய ஒரு ஆபத்தை உண்டாக்கி கொண்டிருப்பதை நாம் அறிந்து போதைக்கு எதிரான ஒரு இயக்கத்தை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் உதவும் கைகள் அறக்கட்டளை உருவாக்கி நாம் ஆங்காங்கே சிறார்களை பாதுகாப்பதற்காக போதைக்கு எதிரான பிரச்சாரங்களை செய்து வந்து கொண்டிருக்கிறோம். இன்று போதை ஒழிப்பு தினம் என்பதை கருத்தில் கொண்டு இன்றைய தினம் இந்த கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பித்து இது தொடர்ந்து கோவை மாவட்டம் முழுவதுமாக ஒவ்வொரு பகுதிகளிலும் இந்த கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி, அது மட்டுமல்லாது போதைக்கு எதிரான பேரணிகள், ஸ்கூல்களில் அவேர்னஸ், கட்டுரை போட்டி, இது மாதிரியான போதைக்கு எதிரான ஒரு அவேர்னஸை ஏற்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் இன்று கையெழுத்து இயக்கத்தை கோவை மாநகருடைய முக்கியமான விக்டோரியா ஹாலுக்கு முன்பாக நின்று இந்த மாநகரத்துக்கு ஒரு முன்மாதிரியாக இந்த பகுதியிலே தொடங்கி இருக்கிறோம். இது நீண்டு நெடுங்காலம் தொடங்க வேண்டும், போதை இல்லாத கோவையை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இன்று தொடங்கி இருப்பதை நாம் நீங்கள் அனைவரும் இதற்கு ஒத்துழைப்பு தந்து இந்த போதை ஒழிப்பிற்கு ஒத்துழைப்பு தருவது மட்டுமல்லாது இங்கே இருக்கக்கூடிய நபர்களில் யாரேனும் ஒரு சிறிய அளவு போதை தரக்கூடிய பொருட்களை உட்கொள்ளக்கூடியவர்கள் இருந்தாலும் அதை இன்று சபதமேற்று அத்தகைய சிறிய போதை தரும் பொருளையும் கூட நாங்கள் உண்ண மாட்டோம் என்று சபதம் ஏற்க வேண்டும் என்றும் இங்கு இருக்கக்கூடிய அனைவரையும் அனைவரையும் கேட்டுக்கொண்டு போதை ஒழிப்பு தினத்தை அனைவரும் அனைவருக்கும் நம்மை சார்ந்து நம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேரமும் போதையை பற்றியான ஒரு எழுச்சியை மக்களுக்கு எடுத்து வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. எல்லா புகழும் இறைவனுக்கே.